ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. வாசராரம்ப வேலா சமுஜ்ரும்பமான அரவிந்த பிரதித்வந்தி வாணித்வயே சந்ததோத் யத்தயே அத்வயே. ஷியாமளா தண்டகம், காளிதாச விரசிதம். இந்த ஸ்லோகத்தில் அம்பாளுடைய கரங்களை வர்ணிக்கிறார். தேவியினுடைய கரங்கள் தாமரை மலர் போல, சூரிய கதிரில் பிரகாசிக்கும் தாமரை மலர் போல இருக்கான். அந்த செங்காந்தல் கரங்களை நாம தரிசிச்சோமானா தேவியினுடைய கருணா விலாசம் கிடைக்கும், அவளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும், செல்வ வளங்களை வாரி வழங்குவா. அப்பேற்பட்ட கைகளை கொண்ட இந்த ராஜமாதங்கி கருணையை காளிதாசருக்கு அளித்திருக்க. அதன் மூலமா நாமும் தேவியினுடைய அனுகிரகத்தை பெறலாம். சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம். சிவகாம சுந்தரி அம்பிகா சமேதம் அனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் இன்புற்றிருக்க. மேதா விலாசங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகளை நாம் சிந்தித்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற சிறப்பான சிந்தனை என்னன்னா, வீதிகள் தோறும் விழாக்களும் தெருக்கள் தோறும் கோயிலும் பரிமளிக்கிறது. இதனால் பக்தி சிறந்திருக்கா, ஆடம்பரம் மிகுந்திருக்கா, பக்தி இதனால் பெருகுதா அப்படிங்கிற சிந்தனையை பார்க்கலாம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமன் இல்லை நாணமே சென்றே புகும் கதி இல்லைனும் சித்தத்துக்கு நின்றே நிலை பெற நீர் இணைந்து உய்மினே. அருமையான திருமூலர் திருமந்திரம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். மனித குலம் ஒன்று, அதுக்கு ஒருவன் தேவன். திருமூலருடைய திருமந்திரம் வாக்கு வல்லமை படைத்தது, வழிகாட்டும். வாக்கு சிந்தையில் தீயை வைத்து சீரொழுக தீப்பொறி கருத்துக்களை சிறு மந்திரமாக உலகுக்கு வழங்கியவர் திருமூலநாயனார். வழங்கொலியாய் சிவன் நாமம் ஒலிக்க வேண்டும், வன்மம் குறைய வேண்டும், உலகம் உய்ய வேண்டும், மனித குலம் இதன் மூலம் மேம்பட வேண்டும் அப்படிங்கிற தொலைநோக்கு சிந்தனையோடு திருமூல நாயனார் திருமந்திரங்களை விட்டு சென்றார். அதில் என்ன ஒரு தாத்பரியம் அப்படின்னு சொன்னோம்னா, சிவன் நாமம் ஒலிக்க வேண்டும். சிவன்னா அன்பே வடிவமானவன்.
அன்பின் மூலம் உலகம் உய்ய வேண்டும், மனித குலம் மேம்பட வேண்டும், வன்மம் குறைய வேண்டும். வன்மம் குறைஞ்சிச்சுன்னா அந்த உலகம் மேம்பட்டுடும். இதனுடைய மூவாயிரம் பாடல்களை திருமூல நாயனார் விட்டுட்டு போன கதி என்னன்னா, அன்பு பெருக வேண்டும், வன்மம் குறைய வேண்டும். அப்போ ஒரு தெய்வம் தான் அது, ஆணோ பெண்ணோ அப்படின்லாம் சொல்லல அவர். தெய்வம் ஒன்று, அதன் மூலம் நீ வணங்கி அன்பை செலுத்து உலகம் மேம்படும். அப்போ தெய்வ நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அன்பு மிகுந்தாதான் அந்த இடத்துல தெய்வ நம்பிக்கையானது மிகும். தெய்வ நம்பிக்கை தற்பொழுது காலத்துல பார்த்தீங்கன்னா மிக வலுவா இருக்கு. ஒரே பக்தி பரவசம்தான், தேடல் தான். பக்திக்குரிய இலக்கணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பக்திக்கு எது முக்கியம்? நம்பிக்கை தான் முக்கியம். மற்றும் உயிர் நேயம். அதுக்கு பக்தி பண்றதுக்கு பணம் தேவையில்லை. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பணத்தை கொண்டு ஆடம்பரமாக பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் மக்கள் வீடுகள்லையே பண்ணிட்டு வராங்க. அரை மணி நேர நேர பூஜைக்கு பார்த்தீங்கன்னா அரை லாரி பூ கொண்டு வந்து கொட்டுறாங்க மக்கள். எதை காட்டுது இது? ஆடம்பரம்தான். தெருவுக்கு தெரு பார்த்தீங்கன்னா கோயில்கள், எவ்வளவு கோயில், தெருவுக்கு தெரு பிள்ளையார் கோயில். சாக்கடை ஓடுச்சுன்னா அது மேலே நல்ல ஸ்லாபை போட்டு அதுக்கு மேலே பிள்ளையாரை உட்கார வச்சிடுறான். அடியில் சாக்கடை போயிட்டுருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக கோயில்கள் உருவாகின்றது. பிள்ளையார் கோயில் பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான தோரணங்கள், மின்னுவிளக்கு அலங்காரங்கள், அன்னதானம், அடுக்கடுக்காக பெரிய மாலைகளை கொண்டு பூப்பல்லக்கு, சிறிய உருவம் கொண்ட கடவுள் உருவத்தை குச்சி, காஞ்ச சருகு, துணி மூட்டை, சணல் கயிறு அப்படின்னு ஒரு சப்பரத்தில் வச்சு கட்டி கடவுள் என்கின்ற ஒரு மதிப்பு கூடும் கொடுக்காமல் நிர்ணயமாக ஒரு விக்கிரகத்தை ஒரு எவ்வளவுக்கு மூச்சு விட முடியாமல் கட்ட முடியுமோ கட்டி வச்சு கட்டு கட்டுன்னு கட்டி ஒரு பெரிய படோடாபமான ஜெனரேட்டர் ஊர்வலம். இதெல்லாம் மக்களுடைய ஆடம்பரத்தன்மையும் பணப்பெருக்கத்தினுடைய தன்மையும் காட்டுகிறது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருன்னு இருந்துச்சுன்னா ஒரு சிவன் கோவில் இருக்கும். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். அதுக்கு சாஸ்திரமாக சிவன் கோவில் இருக்கும், அல்லது பெருமாள் கோயில் இருக்கும், இல்லை ரெண்டு கோயிலுமே இருக்கும். அரச மரம் இருந்துச்சுன்னா அதுக்கு கீழே பிள்ளையார் இருப்பார். ஊர் எல்லையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயனார் மதுரை வீரன் இருப்பார். குளத்தங்கரையில் மாரியம்மன் கோவில் இருக்கும். இப்படி எல்லை சாமிகள் இருக்கும்.
அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வரின்னு போட்டு வசூல் பண்ணி ஒரு திருவிழா நடத்துவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் நாள் திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உற்சவத்தன்னைக்கு மாலைகளை போட்டு விக்கிரகங்களுக்கு வீ கோவிலில் இருக்கிற நகைகளை கொண்டு அலங்காரம் பண்ணி சுவாமி வீதி புறப்படுவார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருவரங்கத்திலேயோ இல்லை தில்லையிலேயோ நடராஜ பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் தங்க நகைகளால் தான் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு ரெண்டு ஒரு மாலை சாத்தியிருப்பாங்க. நம்பெருமாள் புறப்படுறான்னா எல்லாம் நகையை தான் போட்டிருப்பார். ஏதோ ஒரு தண்டா மாலை சாத்தியிருப்பாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விக்கிரகத்தை ஒரு பெரிய மலை போல மலர்களால் கொண்டு அலங்காரம் பண்ணி தூக்க முடியாமல் தூக்கிட்டு ஊரெல்லாம் சுற்றி ஒரு இடத்துல போட்டு உடைச்சி எவ்வளவோ நிகழ்வுகளை பார்க்குறோம். இதெல்லாம் எதை காட்டுது? ஆடம்பரத்தை தான் காட்டுது. பணம் எப்படி சம்பாதிக்கிறோமோ அப்படி செலவழியும். அனாவசியமாக நம்ம செலவு பண் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோமானா அங்கே நியாயமாக சம்பாதித்த பணமாக இருக்காதுன்னு தான் முழுமையான அர்த்தம். ஒருத்தர் ஈஸியாக தாராளமாக செலவு செய்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா அது அவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பொருளாக தெரியாது. அப்போதான் அங்கே ஆடம்பரம் மிகும். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்காத பணத்தை எப்படி வேணாலும் செலவு செய்யலாம். பக்தியானது அவசியம்தான். பணத்தை கொண்டு ஆடம்பரத்தை கொண்டு பக்தியை காட்டணுங்கிற அவசியம் இல்லை. தெருவுக்கு தெரு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில், செல்லியம்மன் கோயில், காளி கோயில், பைரவர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், பிள்ளையார் கோயில், முருகன் கோயில்னு விதம் விதமாக கட்டுறாங்க. கட்டி அதுக்கு சம்பரோக்ஷணம், கும்பாபிஷேகம், ஆடம்பரமான புறப்பாடு, ஏற்பாடு எவ்வளவு நடக்குது. இதெல்லாம் எதை காட்டுது? மனிதனுடைய மனமானது விசிறமா இருக்கின்றதை சொல்றதுக்கு இல்லாம ஆடம்பரத்தை காட்டுகிறது. பக்தி பண்றது ரொம்ப அவசியம்தான். பக்தி பண்ணுவதற்கு இதெல்லாம் தேவையில்லை. எல்லோருக்கும் பக்தி அவசியம்தான், பணமும் அவசியம். பணத்தினுடைய பயன் பலன் உள்ளதாக இருக்கணும். பக்தி என்ற பெயரில் பணத்தை ஆடம்பரமாக வகையில் செய்து யாருக்கும் பயனில்லாமல் போவதில் என்ன பயன்? ஒரு வீதி புறப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பெரிய விமானம் பண்ணுறான். இந்த விமானத்தில் முந்திரி, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம் எல்லாம் கிலோ கணக்கில் வாங்கி ஃபெவிக்கால் போட்டு ஒட்டி ஆடம்பரமாக அலங்காரம் பண்ணி ஒரு நாள் ஆறு மணி நேரமோ ஏழு மணி நேரமோ வீதி புறப்பாடு பண்ணி கொண்டாந்து சுவாமியை கோவிலில் இறக்கிட்டு பிறகு எல்லாத்தையும் வாரி குப்பையில் போட்டுடுறான். எல்லாம் கிலோ என்ன விலை விற்கிது? அவ்வளோ வஸ்துக்களும் குப்பைக்கு போகுது. ஃபெவிக்கால் போட்டு ஒட்டினதை என்ன செய்ய முடியும்? இது எதை குறிக்குது?
மனிதனுடைய ஆடம்பரத்தை குறிக்கிறது. எவ்வளவு விலை போட்டு வாங்கியதை கண்ணை மூடிக்கிட்டு குப்பையில கொட்டுற அளவுக்கு மக்களுடைய மனம் சிதைந்து போயிருக்குன்னா எதை சொல்லுது? அவ்வளோ பொருட்களையும் சுவாமிக்கு ஒரு நிவேதனமாக பண்ணி மூட்டை மூட்டையாக கொண்டாந்து முன்னால் வச்சு சுவாமிக்கு நிவேதனம் பண்ணி அப்படியே மக்களுக்கு கொடுத்தாலாவது பத்து பேர் சாப்பிட்டுட்டு வயிறார வாழ்த்திட்டு போவான், விநியோகம் பண்ணலாம். அதாவது மனிதனுக்கு பலனளிக்கும். பணத்தையும் ஆடம்பரமாக செலவு செய்து கடவுள் பக்தியை அப்படி கூட்டணுங்கிற அவசியமே இல்லை. கடவுள் பக்திக்கு அவசியம் எதுன்னா அழுக்கில்லாத மனம், அகலாத பக்தி, அறவழி பாதை, அன்பு கொண்ட நெஞ்சம். இதுதான் மனிதனுக்கு தேவை. இதுதான் இறைவன் எதிர்பார்க்கிறான். தெருவுக்கு தெரு கோயிலை கட்டு, சாக்கடை மேலே பிள்ளையாரை வையி, தெருவுக்கு தெரு ஆஞ்சநேயர் கோயிலை கட்டு, சாய்பாபா கோயிலை கட்டு, இவ்வளவு ஆடம்பரம். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா என்ன விலை வேணாலும் கொடுத்து பூக்களையோ மலர்களையோ பொருட்களையோ வாங்கி ஆடம்பரமாக அலங்காரம் செய்து வீதி புறப்பாடு பண்ணி கொண்டு வந்து கீழே போட்டுட்டு போயிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் திரும்பி பார்க்கவே மாட்டான். பண விரயம்தான். செயற்கையான பொருட்களை கொண்டு இறைவனை வழிபாடாற்ற வேண்டாம்னு இயற்கையே சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சொட்டு நீர், ஒரு சுத்தமான மலர், ஒரு இலை, யாருக்குமாம் எளிதாம் இறைக்கோர் பச்சிலைன்னு சொன்னான். ஒரு விசேஷ நாட்களாக இருந்தால் பூவை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் விற்கிறான். ஆயிரம் ரூபாய் கொடுத்து எல்லாரும் சாமானியர்கள்லாம் வாங்கி மலரை சுவாமிக்கு சாத்த முடியும். அந்த மாதிரி நாட்களில் பூக்களை வாங்காதீங்க. வீட்டில் இருக்கிற பூக்களை வைத்து பண்ணுங்க, தானாக விலை குறைஞ்சு போயிடும். இறைவனுக்கு நாம் எதையும் கஷ்டப்பட்டு சமர்ப்பணம் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. தெருவுக்கு தெரு கோயிலை உருவாக்க வேண்டாம். ஊரில் இருக்கிற சாநித்தியமான கோயில்களுக்கு போங்க. உங்களால் முடிந்த இயன்ற அறச்செயல்களை செய்யுங்க, சேவைகளை செய்யுங்க, பொருள்களை கொடுங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் உற்சவமானது நாலு கிழமையானது நல்ல விதத்தில் நடக்கும். தெருவுக்கு தெரு கோவிலை ஆரம்பித்து அங்கெல்லாம் அபிஷேகத்தை பண்ணி பாலையும் தேனையும் தெருவில் கொட்டி மக்கள் நடக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு ஒரே டிராஃபிக் ஜாம் எங்கே பார்த்தாலும். பிரசித்தி பெற்ற கோயில்களில் சாநித்தியம் இருக்கும். அங்கே பணத்தை செலவழிக்கலாம், உங்களுடைய சேவையை செலவழிக்கலாம். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பானது இறைவன் முன் கூடும். இது மாதிரி பட்டினத்தார் அருமையாக சொல்றார், ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, உயர் செல்வம் எல்லாம் அன்றென்றிரு, பசித்தோர் முகம்பார், நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு.
நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு மனமே உனக்கு உபதேசம் இதுதான். மனமே உனக்கு ஒரு உபதேசம் சொல்றேன்னு பட்டினத்தார் சொல்றார். ஒன்றென்றிரு, தெய்வம் இருக்குன்னு நீ நம்பினீன்னா அது உண்டுன்னு நினை. பசித்தோர் முகம் பார். யாருக்கெல்லாம் உண்மையா பசிக்குதோ அவனுக்கு ஒரு கைப்பிடி அன்னம் கொடு. நல்லறத்தோடு நட்பை கொள். நாடு உனக்கு இட்ட பணியை செய்து நல்ல நிலையை நினைத்துப்பார் அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் சொல்றார். ஆகையினால உங்களால் இயன்ற எது சாத்தியமோ சாத்தியக்கூறு உடையதோ பசித்தோர் முகம்பார் அப்படின்னு பட்டினத்தார் சொன்ன போல பசித்தவனுக்கு ஒரே ஒரு நாள் ஒரு நாள் உணவு உன்னால் முடிஞ்சா கொடுத்தா அதுவே இறைவனை நீ பார்த்தது போலதான். கஷ்டப்பட்டு பணத்தை தேடி அதை கண்ட வழியில செலவு பண்ணதை விட எங்கு தேவையோ அங்கு இறைத்து நம்முடைய பயனை பெறலாம். இறைவன் எங்கும் உள்ளான். பூசலார்க்கு கிடைத்த போல மனதிலே இருக்கார். பூசல் நாயனார் மனதில் கோவிலை கட்டி அதிலே கும்பாபிஷேகம் செய்து வாழ்ந்தார். பார்த்தீங்கன்னா பூசல் நாயனார் போல இல்லாட்டி போனாலும் ஆடம்பரம் இல்லாத பக்தியை கை கொண்டு எல்லா நாளிலும் இறைவனை வழிபாடாற்றி இறைவனுடைய அனுகிரகத்திற்கு பாத்தியமாகுங்கள். ஆடம்பரத்தை குறையுங்கள். அளவோடு செலவாக செலவு செய்யுங்கள். பணத்தை வீணடிக்க வேண்டாம். பணம் செலவழித்தோமானால் திரும்ப பெற முடியாது. பக்தியை செலவழித்தோமானால் மீண்டும் மீண்டும் நாம் பெறலாம் அப்படிங்கிற அருமையான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாஸம் காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.